திருப்புகழ், Volume 9 by அருணகிரிநாதர், read by Ramani. This is a Ramani Audiobooks recording. அருணகிரிநாதர் திருப்புகழ் ஒலிநூலாக்கம் Ramani. 636ஆம் பாடல். திருமகள் உலாவும் கதிர்காமம். தனதனதன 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 தனதனம். திருமகள் உலாவும் இருபூய மூராரி திருமருக நாம பெருமாள்கான். சகதலமுவானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமாரப் பெருமாள்கான். மருவுமடியார்கள் மனதில் வீழையாடு மரகத மயூரப் பெருமாள்கான். மனிதரெழம் வீசி அணியருவி சூழ மருவுகதிர்காமப் பெருமாள்கான். அறுவரைகள் நீருபட அசுரர் மாள அமர்வோருத வீரப்பெருமாள்கான். அரவு வீரை வாரி விரவு சடை வேணி அமலர் குருநாதப் பெருமாள்கான். இருவினையிலாத தருவினை வீடாத இமையவர் கூலை சப்பெருமாள்கான். இலகு சீலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோதப் பெருமாளே. 637ஆம் பாடல். அலகின்மாறு கதிர்காமம். தனனதனதனன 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 தனதனம். அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாழி அடைவில் ஞாழி கோமாழி அரமியாம். அடைவு ஒளி நனது புழு பூசி வாழ்மாதர் அருளிழாததோடோய மருளாகியம். பலகலாகரமேரு மலையராசலாவீசு பருவமேகமேதரு வினையாதும். பரிவூராத மாபதர் வரிசை பாடியோயாத பரிசில் தேடி மாயாத வடிவாராய். இமயமாது பாகீரதி நதிபாலக சாரல் இறைவிகான மால்வேட சூதை பாகாம். கலகவ.
Sample complete. Ready to continue?